வசந்த நவராத்திரியில் அம்பாளுக்கு எந்தெந்த மலர்களால் அர்ச்சனை செய்யலாம், lalitha பரமேஸ்வரிக்கு ரொம்ப பிடித்த மலர்கள் எது அப்படிங்கிறத இன்றைய பதிவிலே சிந்திக்கலாம். lalitha சஹஸ்ரநாமத்திலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய மலர்கள் முன்னூற்றி இருபத்தி மூணாவது திருநாமம் கதம்ப குசுமப்பிரியா அப்படின்னா கதம்ப பூவிலே பிரியமுள்ளவள் அம்பிகை அப்படின்னு சொல்லுகிறார்கள். தேவ விருட்சமாக விளங்கக்கூடிய கற்பக விருட்சத்துக்கு அந்த திருநாமம் இருக்கிறது. அதே நேரத்தில் கடம்ப மலர் மதுரையுடைய ஸ்தல விருட்சம் கதம்பவனவாசினி அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, மதுரையை மீனாட்சி அம்பாளுடைய அற்புதமான திருத்தலம். அங்கே இருக்கக்கூடிய மலர் அந்த கோவிலுடைய ஸ்தல விருட்சமாகிய கடம்ப மரம், அந்த மலர் அம்பாளுக்கு ரொம்ப விசேஷம். அதை வாய்ப்பு இருக்கக்கூடிய அன்பர்கள் அம்பாளுக்கு இந்த வசந்த நவராத்திரியிலே lalitha பரமேஸ்வரிக்கு சார்த்தி அழகு பார்த்து அர்ச்சித்து பலன் பெறலாம். அடுத்து நானூற்றி முப்பத்தைந்தாவது திருநாமம் சாம்பேய குசுமப்பிரியா. எல்லாருக்கும் தெரிந்தது செண்பக மலர். இந்த செண்பக மலரில் அம்பாளுக்கு ரொம்ப பிரியம் ஜாஸ்தி. அது மஞ்சள் நிறம் வெள்ளை நிறம்னு ரெண்டு விதமான செண்பகங்கள் இருக்கிறது. அந்த செண்பக மலரையும் அம்பாளுக்கு சார்த்தி தேவியுடைய அனுகிரகத்தை நாம் பெறலாம். அடுத்து எழுநூற்றி எழுபத்தி மூன்றாவது திருநாமம் பாடலி குசுமப்பிரியா. பாதிரிப்பூவிலே பிரியமுள்ளவள் அப்படின்னு சொல்லுகிறார்கள். வெளுப்பும் சிவப்பும் கலந்த நிறமுடைய அந்த பூ சிவசக்தி சாமரஸ்யத்தை குறிக்கக்கூடியது. கடலூர், பாண்டிச்சேரிக்கு அருகிலே இருக்கக்கூடிய கடலூருக்கு திருப்பாதிரி புலியூர் அப்படின்னு தான் திருநாமம். அங்கே இருக்கக்கூடிய ஸ்தல விருட்சம் இந்த பாதிரி மரம் தான். அதனால் சுவாமிக்கே பாடலீஸ்வரர் அப்படிங்கிற திருநாமம். அங்கே அந்த பாடலி வனமாக முற்காலத்தில் இருந்தது. அம்பாளுக்கு பாதிரி பூவில் ரொம்ப விசேஷம். வாய்ப்பு இருக்கக்கூடிய அன்பர்கள் அந்த பாதிரி மலர்களை தேவிக்கு சார்த்தி மகிழலாம். அடுத்து எழுநூற்றி எழுபத்தி ஆறாவது திருநாமம் மந்தார குசுமப்பிரியா அப்படிங்கிற திருநாமம். மந்தாரம் அப்படிங்கிறது தேவலோகத்தில் இருக்கக்கூடிய ஐந்து மரங்களிலே ஒன்று அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. சில நிகண்டுகளிலே வெள்ளை எருக்கு அதை வந்து மந்தார மலர் அப்படின்னு சொல்லுகிறார்கள். அப்போ வெள்ளருக்கும் lalitha பரமேஸ்வரிக்கு ரொம்ப விசேஷமான மலராக சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து தொள்ளாயிரத்தி பத்தொம்போதாவது திருநாமம். இந்த பூ தாங்க ரொம்ப விசேஷமான பூ, சைத்தன்ய குசுமப்பிரியா. சைத்தன்யமாகிற புஷ்பத்தினாலே பிரியமுள்ளவள் அப்படின்னு சொல்கிறாங்க. சைத்தன்யமே புஷ்பம் அப்படின்னு சொல்லுகிறது. அதை தேவியிடத்திலே அர்ப் அர்ப்பணம் செய்வதால் மகத்தான பலத்தை கொடுக்கிறாள் அப்படின்னு ஸ்ரீ ஆச்சாரியாலும் சைதன்யத்தையே ஒரு பூவாக கருதுகிறார். சௌந்தர்யலஹரியுடைய ஸ்லோகம் மூன்றில் அதை பற்றி சொல்கிறார். சைத்தன்யம் அப்படின்னா என்னன்னா, நாம் சொல்லக்கூடிய நாம் உணரக்கூடிய உள் உணர்வு மலர்ந்து புத்தி மனம் இவைகளின் மூலம் வெளிப்படும் போது அவைகளை புலனடக்கம் முதலிய நல்ல உணர்வுகளாக மாற்றி அவைகளை அம்பாளிடத்திலே அர்ப்பிக்க வேண்டும். அப்படி சைதன்யத்திலேயே எட்டு புஷ்பங்கள் சொல்லப்பட்டிருக்கிறதுன்னு பெரியோர்கள் சொல்கிறாங்க. இந்த எட்டு விஷயங்கள் என்ன? அஹிம்சை, அதுவே ஒரு சைத்தன்யம், அது ஒரு மலரா. இந்திரியங்களை கட்டுப்படுத்துதல், அனுதாபம், துக்கப்படுபவர்களின் மீது கருணை செய்தல், ஞானம், தபசு, சத்தியம், தியானம். இதுவே எட்டு புஷ்பங்கள் அடங்கிய சைதன்யம் என்கிற இந்த புஷ்பம் தான் அம்பாளுக்கு ரொம்ப பிரியம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் வந்து நம்முடைய குணங்கள். இந்த குணங்களையும் மலர்களாக அம்பிகை இடத்திலே சமர்ப்பிக்கலாம். அதுவும் ரொம்ப விசேஷம்தான் அம்பாளுக்கு. அடுத்து பலஸ்ருதியிலே சில மலர்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அது என்னங்கிறதையும் பார்க்கலாம். lalitha சஹஸ்ரநாமத்துடைய பலஸ்ருதியிலே இந்த மலர்கள் கொண்டு தேவியை சஹஸ்ரநாமத்தால் அர்ச்சிப்பது அம்பாளுக்கு ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. என்னென்ன பூக்கள்னு பார்க்கலாம். தாமரை பூக்கள், துளசியில் இருக்கக்கூடிய புஷ்பங்கள் கூட அம்பாளுக்கு விசேஷம்தான். துளசி புஷ்பங்கள், செங்கழுநீர் பூக்கள், கதம்ப புஷ்பங்கள் நாம் ஏற்கனவே பார்த்துருக்கோம். செண்பகம், ஜாதி மல்லி, மல்லிகை, அரளி, நெய்தல் புஷ்பங்கள், வில்வ தலங்கள், வில்வ இலைகள், முல்லை பூக்கள், குங்குமப்பூ, பாடலை புஷ்பங்கள், மற்ற வாசனை இருக்கக்கூடிய வேறு புஷ்பங்கள், தாழம்பூ, வாசந்தி முதலிய புஷ்பங்களாலே ஸ்ரீசக்கரத்தை ஒரு தடவையாவது ஒரு உபாசகன் அர்ச்சிக்கிறானோ அவனுக்கு இதனால் கிடைக்கக்கூடிய புண்ணிய பலன்களை சொல்லுவதற்கு மகேஸ்வரனாலும் முடியாது அப்படின்னு சொல்லுகிறார்கள். பலஸ்ருதியில் ரொம்ப அழகாக சொல்லப்பட்டிருக்கு. அர்ச்சனை அப்படின்னா ஒவ்வொரு நாமாவையும் தனித்தனியாக நாலாவது வேற்றுமையும் நமக அப்படிங்கிற பதத்தையும் சேர்த்து சொல்லி ஒவ்வொரு மலர்களாக அம்பாளுக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். பதினைந்து வகை புஷ்பங்கள் இந்த இடத்துல உதாரணத்துக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இது தவிர வாசனை புஷ்பங்கள் எதுவாக இருந்தாலும் அர்ச்சிக்கலாம். துளசி புஷ்பங்கள்னு சொன்னதுனால தலம் கிடையாது, துளசி மலர்கள் தான். குங்குமப்பூ அர்ச்சனைக்கான புஷ்பங்களிலேயே ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கிறது அம்பாளுக்கு. காஞ்சிபுரத்தில் காமாட்சி அம்பாளுடைய ஸ்ரீசக்கரத்துக்கும் சரி, பிலாகாச காமாட்சிக்கும் சரி, காமாட்சி அம்பாளுக்கும் சரி, அழகான அந்த குங்குமப்பூவாலேயே பல பிரம்மோற்சவ காலங்கள், ரொம்ப முக்கியமான விசேஷ காலங்கள்லாம் அம்பாளுக்கு ரொம்ப சிறப்பாக அந்த அர்ச்சனை நடைபெறுகிறது. அது ரொம்ப விசேஷம். பல புஷ்பங்களால் அர்ச்சிக்கும் போது நாம் என்ன பண்ணணும்னா ஒவ்வொரு வகையையும் தனித்தனியாக பிரித்தெடுத்து ஒவ்வொரு புஷ்பமாக அர்ச்சிக்க வேண்டும். சேர்ந்தார் போல எல்லா பூவையும் கலந்து அள்ளி போடக்கூடாது. ஒவ்வொரு வகை புஷ்பத்தையும் தனியே எடுத்து ஒன்று நாள் அர்ச்சனை முடிந்த பிறகு அடுத்த வகையால் அர்ச்சிக்கணும். நீங்கள் ஒரே கூடையில் எல்லா பூவையும் கலந்துக்க கூடாது. அது செட்டு செட்டாக செட்டு செட்டாக தனித்தனியாக இருக்கணும். உதாரணத்துக்கு மல்லிப்பூ இருக்குது, பக்கத்துலேயே அரளிப்பூ இருக்குன்னா அரளியும் மல்லியும் கலந்துடக்கூடாது. முதல்ல மல்லியால் அர்ச்சனை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அரளியை எடுத்து தான் நாம் அர்ச்சிக்க வேண்டும். அப்படி தனித்தனியான மலர்களால் தான் தேவி அர்ச்சிக்கணும், கலந்து பண்ணக்கூடாதுங்கிறது விதி. இந்த மாதிரி அர்ச்சனை உடைய பலனை சொல்ல மகேஸ்வரரால் கூட முடியாதான், அவருக்கும் கதி இல்லைன்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கிறது. தன்னுடைய சக்கரத்தை அர்ச்சனை செய்வதால் கிட்டும் பலனை ஸ்ரீ lalitha தேவி தான் அறிவாளே தவிர குறைந்த புக்தி சக்தி உள்ள பிரம்மா முதலியவர்கள் அதை எப்படி அறிவார்கள் அப்படின்னு ரொம்ப உயர்வாக அம்பாளுக்கு நாம் செய்யக்கூடிய மலர்களால் செய்யக்கூடிய அர்ச்சனை குறித்து lalitha சஹஸ்ரநாம பலஸ்ருதியிலையும் ரொம்ப அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து அம்பாள் தன்னுடைய கூந்தலிலேயே சில மலர்களை சூடியிருக்கிறாள் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன? பதிமூணாவது திருநாமம் சம்பகாசோக புன்னாக சௌகந்திக லசத்கச்சா அப்படிங்கிற திருநாமம். அதுலேயும் செண்பகம் இருக்குது. ஆனால் இது வரைக்கும் வராத ஒரு பூ வருது, அசோக மலர். நம்ம ஊரில் பார்க்கக்கூடிய ஃபால்ஸ் அசோகா ட்ரீ கிடையாது. இலங்கை அசோகவனம் இருந்தது இல்லையா, அந்த அசோக மலர் ரொம்ப விசேஷம். அதுக்கப்புறம் பாருங்கள், புன்னை மலர் ரொம்ப விசேஷம். கிருஷ்ணருக்கு பின்னை மர சேவை அப்படின்னு புன்னை மர வாகனத்தில் கண்ணன் அழகாக வீதி உலா வருவார் இல்லையா, அந்த மரத்தில் வெள்ளையும் மஞ்சளும் கலந்துருக்கக்கூடிய புன்னை மரம், அந்த ம மன்னிக்கணும் அந்த மரத்தில் பூக்கக்கூடிய அந்த புன்னை பூக்கள் அம்பாளுக்கும் ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்தது செங்கழு நீர் ஆகிய மலர்களால் அழகுற்று விளங்கும் கூந்தலை உடையவள் அம்பிகை. அதனால் அம்பாளுக்கு சம்பகாசோக புன்னாக சௌகந்திக லசத்கச்சா அப்படின்னு வசன்யாதி வாக்தேவதைகள் ஆராதிக்கிறார்கள். இப்படி சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த மலர்களை தூய பக்தியோடு அன்போடு நாம் அம்பாளுக்கு இந்த வசந்த நவராத்திரி புண்ணிய காலத்திலே அர்ச்சனை செய்து அம்பிகையுடைய பூரண திருவருளுக்கு நாம் பாத்திரமாகலாம்னு கேட்டுக்கொண்டு இந்த அளவிலே நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீமாத்ரே நமக. ஜெய ஜெய காமாட்சி.